Welcome viewers, welcome to our channel Anushsri Real Estate. Thiruvarur மாவட்டம் குடவாசல், குடவாசல் டு கொரடாச்சேரி ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். கொரடாச்சேரி பஸார்லேருந்து வயல் வந்து ஒரு ஏக்கர் வயல் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. குடவாசல் கடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வரும். அந்த ஜங்ஷன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வரும். 1 ஏக்கர் போர் கிடையாது. ஃப்ரண்ட்டில் ஒரு வாய்க்கால் இருக்கும். ரோட் ஃபேஸ் தான் அது. அந்த வில்லேஜுக்கு போகிற ரோடு இது. பக்கத்தில் ஆறு ஒன்று இருக்குது. அது அந்த இடம்லாம் ஃபுல்லாக மீன் குட்டை பண்ணியிருக்காங்க. அதில் இந்த பருத்தி போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு ப்ரௌனிஷாக தெரியுதுங்களா? அது அப்படியே 1 ஏக்கர் வரும். ஒரு பெண்டில் அப்படியே வரும். வேணால் வாய்க்காலில் ஒரு பாலம் போட்டுக்கலாங்க, முகி பாலம் போட்டு போய்க்கலாம். வாய்க்காலில் இறங்கி தான் அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. போர் கிடையாது. 1 ஏக்கர் குடவாசல் டு கொரடாச்சேரி ரோடு வரும். இந்த ஜங்ஷன் ஃபஸ்ட் பார்த்தீங்களா, ஜங்ஷன்லேருந்து கொரடாச்சேரி 8 கிலோமீட்ரு, அடவங்குடி பக்கம் 2 கிலோமீட்டருக்குள்ளே வரும் அடவங்குடி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா குடவாசல் வந்து 3 கிலோமீட்டர் வயல்லேருந்து, அந்த ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர். இந்த ஜங்ஷன் இது. அது கொரடாச்சேரி போகிற ரோடு, அடவங்குடி கொரடாச்சேரி 8 கிலோமீட்ரு கொரடாச்சேரி. இந்த பக்கம் போனீங்கன்னா குடவாசல் பிரிட்ஜு தாண்டி போனீங்கன்னா இது வயலுக்கு போகிற என்ட்ரன்ஸ். கரெக்டாக ஒரு 1.25 கிலோமீட்டர் போனீங்கன்னா வயல்.
Hey there. Subscribe to my channel.
மொத்தம் 1 ஏக்கர் இருக்குது, போர் கிடையாது.
And also press this bell icon.
பார்த்துங்க, குழி 5000 ரூபாய் சொன்னாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க, டேரெக்டாக பேசிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.